என்ன மக்களுக்கு தேவையோ அதை செய்யலை அவங்க. இந்த பேனாலாம் தப்பிச்சிருச்சு. இல்லாட்டி அதில் ஒரு பேனா வந்து கிட்டத்தட்ட ஒரு 95 கோடி ரூபாய்க்கு ஒரு பேனா வந்து கடலில் நின்றுட்டு இருந்திருக்கும்.
<laughs>
எவ்வளோ பெரிய அட்டூழியம்.
அதுவே என்விரான்மெண்ட்டுக்கு பெரிய த்ரெட் இல்லை.
ஆமாம்,
யாராச்சும் 2025ல வந்து ஒரு பீச்சில் உள்ள போய் அதை கபலீகரம் பண்ணி கடல் வாழ் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்து எப்போ சுனாமி வரும்னு தெரில, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு பேனாவை பீச்சுக்குள்ளார போய் வைக்கணும்னு யாரும் நினைப்பாங்களா?
இல்லை என்னன்னா அவங்களுக்கான அடையாளங்கள் இல்லை. இப்போ ஒரு சில தலைவர்களுக்கு இப்போ பெரியார்னா அவருடைய குச்சி, அவருடைய ஊன்றுகோல் ஒரு அடையாளமாக இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு தலைவர்களுக்கும் அவருடைய சாதனைக்கேற்ப அவருடைய அடையாளம் வந்து மக்களே உருவாக்குவாங்க ஒரு அடையாளத்தை.
ம்.
ஸோ இவருக்கு ஒரு அடையாளம் இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணுறது? ஏன்னா உலகத்தில் இவர் ஒருத்தர் தான் எழுத்தாளர், அதனால் நாங்கள் ஒரு பேனாவை வச்சு இவர் தான் <laughs> கலைஞர்னா பேனா அப்படின்னு இவங்களா ஒரு அடையாளத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
அதற்கான செலவு மக்களுடைய வரிப்பணம். இவ்வளோதான். இல்லாத அடையாளத்தை ஒன்று உருவாக்கி நாங்கள் தான் என்ன, நீங்கள் என்ன திருவள்ளுவருக்கு மேலேயே பெரிய எழுத்தாளர் இல்லை, எல்லாருக்கும் மேலே பெரிய எழுத்தாளர் இல்லை, எவ்வளோ கவிஞர்கள் இருந்திருக்காங்க அவருக்கு மேலே பெரிய எழுத்தாளரா? உங்களுக்கு ஒரு அடையாளம் தேவை. அது இருக்கிற மற்ற அடையாளத்தை எல்லாம் அழிச்சு விட்டால் வந்து திருவள்ளுவரை விட எங்கள் அப்பா தான் மிகப்பெரிய எழுத்தாளர்னு நீங்கள் அப்படிதான் ரெடி பண்ணாங்க.
ஓ, திருவள்ளுவரை விட கருணாநிதி பெரிய ஆளும்பாங்களா?
இப்போ அந்த அந்த அதை அந்த பேனாவோட ஹைட்டே 134 அடி தானே பிளான்ட்டு.
இது கலைஞரே மன்னிக்க மாட்டாரு.
திருவள்ளுவர் சிலையோட
திருவள்ளுவரோட.
அவர் மன்னிச்சிடுவார். ஏன்னா அவர் இதெல்லாம் ஆசைப்படுவார். அவர் இந்த புகழுக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுவார். அவர் இதெல்லாம் ரொம்ப மன்னிச்சிடுவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் ரொம்ப சீப்பான பாலிடிக்ஸு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இதற்கான விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களோட வரிப்பணம். கஷ்டப்பட்டு மக்கள்லாம் மக்கள்கிட்ட வரிப்பணத்தை பிடுங்கி எங்கேயோ எங்கேயோ செலவாயிட்டு இருக்கு. இதையெல்லாம் கண்டிப்பாக ஒரு இனியும் இதெல்லாம் தாக்கு பிடிக்காது.